ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியா வந்துள்ளார். டெல்லி வருவதற்கு முன் ஒரு நேர்காணலில் இந்தியாவை ஒரு பெரும் சக்தி என்று வர்ணித்த புதின், பிரதமர் Modi யாருடைய அழுத்தத்திற்கும் அடிபணியும் தலைவர்களில் ஒருவர் அல்ல என்றும் தெளிவாக கூறினார். அமெரிக்கா இந்தியா மீது கட்டணங்களை விதித்து அரசியல் அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறதா என்று நேர்காணலின் போது புதினிடம் கேட்கப்பட்ட போதும் இந்தியா தனது சுதந்திரமான கொள்கையை பின்பற்றும் நாடு என்று அவர் கூறினார். இந்தியா உலகம் முழுவதும் ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்து வருகிறது. பிரதமர் Modi யின் தலைமை, இந்திய ரஷ்ய உறவுகள், உலக அரசியல் மற்றும் அமெரிக்காவின் கொள்கைகள் குறித்தும் புதின் வெளிப்படையாக பேசினார். அமெரிக்காவை கேலி செய்த அவர், அது எங்களிடம் இருந்து அணுசக்தியை வாங்குகிறது, ஆனால் உலகை மிரட்டுகிறது என்றார். ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவை அது குறை கூறுகிறது. வாஷிங்டனின் இந்த இரட்டை நிலைப்பாட்டை இப்போது உலகின் அனைத்து பெரிய நாடுகளும் நன்கு புரிந்து கொண்டுள்ளன. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி குறித்து ரஷ்ய அதிபர் புதின் கூறுகையில், இந்தியாவின் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சி விகிதம் ஒரு பெரிய சாதனையாகும். இது பிரதமர் Modi யின் தலைமையின் விளைவாகும். இதற்காக இந்தியா பெருமைப்பட வேண்டும். சுதந்திரத்திற்கு பிறகு வெறும் எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் இந்தியா தன்னை மிக வேகமாக வளர்த்து கொண்ட விதத்தில் இருந்து முழு உலகமும் உத்வேகம் பெற வேண்டும். உலக ஒழுங்கு இப்போது பல துருவ கட்டமைப்பை நோக்கி நகர்கிறது. அதில் இந்தியா மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்று புதின் கூறினார். நேர்காணலின் போதும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பற்றி புதினிடம் கேட்கப்பட்ட போதும் இந்தியா எங்களின் மிகவும் நம்பகமான கூட்டாளிகளில் ஒன்றாகும் என்றார். எங்களுக்கிடையேயான உறவு ஆயுதங்களை விற்பதும் வாங்குவதும் மட்டுமல்ல, அதைவிட மேலானது. டி நைன்டி டாங்கிகள், எஸ் போர் ஹண்ட்ரட் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பிரம்மோஸ் ஏவுகணை உட்பட பல ஆயுதங்களை இந்தியா எங்களிடமிருந்து பயன்படுத்துகிறது என்று புதின் கூறினார். இரண்டு நாள் இந்திய பயணமாக வந்துள்ள புதினை டெல்லி பாலம் விமான நிலையத்தில் பிரதமர் Modi உற்சாகமாக வரவேற்றார். சுவாரஸ்யமாக இரு தலைவர்களும் விமான நிலையத்தில் இருந்து பிரதமர் Modi யின் லோக் கல்யாண் மார்க் இல்லம் வரை ஒரே காரில் பயணம் செய்தனர். இந்த தனிப்பட்ட உரையாடல் இரு நாடுகளின் மூலோபாய கூட்டாண்மையின் ஆழத்தை மீண்டும் நிரூபித்தது. புதின் சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது இருபத்தி மூன்றாவது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாடும் நடைபெற உள்ளது. இந்த பயணம் ஒரு சம்பிரதாய சந்திப்பு மட்டுமல்ல, இந்தியா ரஷ்யா உறவுகளுக்கு ஒரு புதிய சாதனையை நிர்ணயிக்கும் வாய்ப்பு என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் விஷயமாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு ஒத்துழைப்பாக இருந்தாலும் சரி, தேவைப்படும் நேரங்களில் ரஷ்யா எப்போதும் இந்தியாவை ஆதரித்துள்ளது என்று முன்னாள் தூதர் அருண் சிங் கூறினார். எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணை போன்ற இந்தியாவின் பெரிய ராணுவ நடவடிக்கைகளில் ரஷ்ய ஆயுதங்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போதைய சூழ்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு மற்றும் ராணுவ தொழில்நுட்பம் குறித்து பல புதிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். கடந்த பல சதாப்தங்களாக ரஷ்யா இந்தியாவை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. அதனால்தான் இந்த உறவு காலத்தின் சோதனையில் எப்போதும் வென்று நிற்கிறது. மாஸ்கோ ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் நிபுணர் லிடியா குலிக் இந்த பயணம் குறியீடாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருப்பதாக கூறுகிறார். அவரது கருத்துப்படி தற்போது இரு நாடுகளும் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரத்தில் ஒரு வலுவான எதிர்காலத்தை காண்கின்றன. ரஷ்யா இப்போது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறப்பதில் கவனம் செலுத்துகிறது. மேலும் அரசியல் விவாதங்கள், உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் வெளிப்படையான கலந்துரையாடல் மற்றும் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். இந்த கீதை பரிசு புத்தகம் மட்டுமல்ல, அது நட்பு, நம்பிக்கை மற்றும் பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான ஒரு செய்தி. வரும் நாட்களில் இந்த சந்திப்பிலிருந்து பல பெரிய முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அவை இந்தியா ரஷ்யா உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.